ஆகாஷ்வாணி யோகம் தரும் யோகா யோகா பயிற்சியாளர் பவித்ரா பால்ராஜ் அவர்கள் வழங்கும் ஆலோசனைகள் கேட்கலாம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். அதுக்குள்ளே சுப்பிரமணியனுக்கு ஃபோனுக்கு மேலே ஃபோனு. ஏ மேடம், நீங்கள் எப்போ பார்த்தாலும் பெண்களுக்கு மாத்திரமே டிப்ஸ் தரீங்களே, எங்களுக்கும் கொஞ்சம் யோகா டிப்ஸ் தரலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குறதும் கரெக்டு தான். யோகா மேம்பட்ட நெகிழ்வுத்தன்மை, வலிமை, சமநிலை, மனம் அழுத்தத்தை குறைத்தல் மற்றும் ஒட்டுமொத்த நல்வாழ்வு போன்ற ஏராளமான உடல் மற்றும் மன நன்மைகளுக்கு ஆண்களுக்கு மட்டும் இல்லைங்க, பெண்கள் இருவருக்குமே வழங்குகிறது. குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆண்களுக்கு டெஸ்டோஸ்டிரான் அப்படின்னு ஒரு ஹார்மோன் இருக்குது. ஸோ அந்த ஹார்மோன் தான் ஆண்களுக்கு கருவுறுத்தலுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அந்த ஹார்மோன் வந்து யோகா பயிற்சி பண்ணுறது மூலமாக நல்லா அதிகரிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வுகள் தெரிவித்து உள்ளது. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா ஆண்களுக்கு இடுப்பு பகுதியில் அதிகமாக விரைப்பு, ஸ்டிஃப்னஸ் இருக்கும். அவங்க எந்த ப்ரொஃபஷனில் இருந்தாலும் சரி, அவங்க ஒரு பிளேயராக இருக்கலாம், ஆஃபீஸ் ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கலாம், இல்லை ரொம்ப நேரம் நிற்கிற ப்ரொஃபஷனாகவும் இருக்கலாம், ஒரு டீச்சிங் ப்ரொஃபஷனோ இல்லை ஒரு டிராஃபிக் போலீஸ் அந்த மாதிரி ஒரு ப்ரொஃபஷனோ இல்லை ஒரு ப்ரொஃபஸராகவோ அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க ஹிப்பு வந்து ரொம்ப ரொம்ப டைட்டாக இருக்கும். அதிகமாக நின்னாலும் சரி, அதிகமாக உட்கார ப்ரொஃபஷனாக இருந்தாலும் சரி. ஸோ அதுக்கு வந்து நம்ம அந்த இடுப்பை மசில்ஸை திறக்கிற மாதிரி ஆசனாக்கள் செய்ய வேண்டும். ஹிப் ஓப்பனிங் ஆசனாஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு செவரை நோக்கி நிற்கணும். உங்களோட கால் வந்து நீங்கள் சேர்த்து வச்சாலும் சரி, பிரித்து வச்சாலும் சரி, உங்களுக்கும் செவருக்கும் நடுவில் வந்து ஒரு ரெண்டு காலடி டிஸ்டன்ஸ் வச்சுக்கோங்க, டூ ஃபீட் டிஸ்டன்ஸ் வச்சுக்கோங்க. நல்லா உங்களோட கை நல்லா மேலே எடுத்துகிட்டு போயிட்டு நல்லா உங்களோட இடுப்பை நல்லா பின்னாடி புஷ் பண்ணி உங்கள் கையை வந்து இந்த செவுரு மேலே நல்லா வச்சு அந்த செவுரை தள்ளுற அளவுக்கு நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் உடம்பு வந்து ஏழு அந்த நம்பர் ஷேப்பில் வரும். இடுப்பு நல்லா ஸ்ட்ரெச் ஆகும் இந்த போஸ்ட்டில். இடுப்பு மாத்திரம் இல்லைங்க, உங்களோட முதுகுத்தண்டு ஃபுல்லாமே ஸ்ட்ரெச் ஆகும். இப்போ நிறைய நேரம் நிற்கிற அந்த மாதிரி ஒரு வேலையில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து அவங்களோட ஹாம்ஸ்ட்ரிங் மசில்ஸ், உங்களோட கணுக்காலில் இருக்கிற மசில்ஸ், தசைகள், இது எல்லாமே வந்து நல்லாவே ஸ்ட்ரெச் ஆகும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் வந்து ஒரு டிராஃபிக் போலீஸாக இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கிற ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க உங்களுக்கு எப்போ நடுவில் டைம் கிடைக்குதோ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா உங்களோட கை ரெண்டும் மேலே எடுத்துகிட்டு போயிட்டு உங்களோட விரல்களை நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா பின்னிக்கோங்க. கையை நல்லா திருப்பி உங்களோட உள்ளங்கை ஆகாசத்தை பார்த்த மாதிரி திமிர் எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி நல்லா கையை மேலே எடுத்துகிட்டு போய் உங்களோட ஸ்பைனை நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். காலுமே கொஞ்சம் மடக்கி மடக்கி நீட்டுங்க. ஏன்னா உடம்போட மேல் பகுதியும் சரி கீழ்ப்பகுதியும் வந்து ரத்த ஓட்டம் நல்லா இருக்கணும். ரொம்ப நேரம் உட்காரும் போதும் சரி நிற்கும் போதும் சரி அந்த ரத்த ஓட்டம் வந்து பாதிக்கும். இது வந்து ஒரு சிம்பிள் ஆசனா.
நான் போன எபிசோடில் பெண்களுக்கு சொன்ன மாதிரி பட்டாம்பூச்சி போஸ், அதுக்கப்புறமா கோப்ரா போஸ், பத்த கோணாசனா, புஜங்காசனா, சேதுபந்தாசனா, இந்த ஆசனா வந்து ஆண்களுமே பண்ணலாம். ஆக்சுவலாக ப்ராப்பர் கைடன்ஸோட கற்றுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறது வந்து it is better. முக்கியமாக இன்னொரு ஆசனா ஹிப் ஓப்பனிங் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த இடுப்பு வந்து தசைகள்லாம் வந்து நல்லா ஃப்ளெக்சிபிள் ஆக்கிறதுக்கு திரிகோணாசனான்னு ஒரு ஆசனா இருக்குது. ட்ரையாங்கிள் போஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் ரெண்டு காலை வந்து நல்லா கேப் விட்டு நின்றுக்கோங்க. உங்களோட வலது காலை மாத்திரம் திருப்பி உங்களோட இடது காலுக்கு அது நைன்ட்டி டிகிரிஸில் இருக்கணும். உங்களோட ரெண்டு கையுமே வந்து நல்லா நீட்டிக்கோங்க சைடில். இப்போ உங்கள் வலது கால் திரும்பி இருக்குது அப்படின்னா உங்களோட இடுப்பை வந்து இடது சைடு ஸ்லைட்டாக புஷ் பண்ணிவிட்டு அப்படியே உங்களோட வலது சைடு பெண்ட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் பெண்ட் பண்ணும்போது உங்கள் ஹிப்பை வந்து பின்னாடி தள்ளிட்டு பெண்ட் பண்ணக்கூடாது. இது நீங்கள் பண்ணுறது வந்து சைடில் பெண்ட் பண்ண போகிறீங்க. நல்லா உங்களோட பாடியை நல்லா பின்னாடி எடுத்துகிட்டு போயிட்டு நல்லா கையை கீழே எடுத்துகிட்டு வாங்க. பெண்ட் பண்ணி உங்களோட ரெண்டு காலும் ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும், மடக்கக்கூடாது. ரெண்டு காலும் ஸ்ட்ரெயிட்டாக வைங்க. உங்களோட உள்ளங்கை வந்து முடிஞ்சதுன்னா உங்களோட கணுக்கால் அந்த ஆங்கிள் போன் இருக்கு இல்லையா, அதை டச் பண்ணணும் பின்னாடி. ஓகே, ஸோ இதுலேருந்து திருப்பி பழைய பொசிஷனுக்கு வந்துடுங்க. கையை கீழே போட்டுருங்க. இதே மாதிரி இப்போ நீங்கள் வந்து வலது காலை திருப்பின மாதிரி இப்போ வலது காலை ஸ்ட்ரெயிட்டாக வச்சுட்டு இடது காலை சைடில் வச்சுட்டு இதே மாதிரி ரெண்டு சைடும் பண்ணலாம். இடுப்பு பகுதிகளுக்கு நல்லா உங்களோட ஃப்ளெக்சிபிலிட்டி எடுத்துகிட்டு வரும். நல்லா ஹிப் ஓப்பன் அப் ஆகிறதுக்கு நல்லா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போது நம்ம அந்த ரொம்ப நேரம் நிற்கிறவங்களோட ப்ரொஃபஷன் பார்த்தோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க கொஞ்சம் வீட்டுக்கு போன உடனே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃப்ளாட்டாக வந்து ஒரு மேட்லேயோ கார்பெட்லேயோ இல்லை ஒரு பெட்ஷீட்டோ போட்டு படுத்துட்டு உங்கள் காலை தூக்கி நல்லா வந்து செவுர் மேலே வச்சுட்டு படுங்க. ஒரு நைன்ட்டி டிகிரிஸ்க்கு இருக்கணும் உங்கள் கால். விபரீத கரணி அப்படின்னு அந்த போஸை. உங்கள் தலையிலேருந்து இடுப்பு வரலும் ஒரு ஸ்ட்ரெயிட் லைனாக இருக்கும். உங்கள் இடுப்புலேருந்து கால் விரல்கள் வரலும் ஒரு ஸ்ட்ரெயிட் லைனில் இருக்கும். ஸோ ஒரு எல் ஷேப்பில் இருக்கும் உங்களோட பாடி. நல்லா உங்கள் காலை தூக்கி மேலே வச்சுட்டு படுக்கணும். உங்களோட ஹார்ட்லேருந்து நல்ல ரத்தம் வந்து எல்லா ஆர்கன்ஸ்க்கும் போகும். அதே மாதிரி கெட்ட ரத்தம் திரும்பி ஹார்ட்டுக்கு வந்தால் தானே ப்யூரிஃபை ஆகும். ஸோ அந்த கெட்ட ரத்தம் வந்து திரும்பி ஹார்ட்டுக்கு வரணும். அப்போ தான் வந்து ரத்த குழாயெல்லாம் அடைக்காமல் இருக்கும். நம்ம காலில் வந்து அந்த வெரிகோஸ் வெயின் ஃபார்ம் ஆகாமல் இருக்கும். விபரீத கரணி இந்த போஸ்டர் பேர். ப்ராப்பர் கைடன்ஸோட கற்றுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறது வந்து it is better. Ma'am நான் தலைக்காணி வச்சு பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் ஸ்ட்ரெயிட்டாக வச்சு பண்ணுறது வந்து இன்னுமே உங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். சரிங்களா? இப்போ சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட போஸ்டரே கொஞ்சம் தப்பாக இருக்கும். எதிர் அவங்களோட இடுப்பு பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு வளைவு மாதிரி இருக்கும். வளைவு பேர் வந்து லார்டோசிஸ் அப்படின்வோம். ஸோ அது வந்து வெவ்வேறு ரீசன்னால அந்த மாதிரி ஆயிருக்கலாம். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்னால எப்படி உட்காரோம் நிற்கிறோன்றதை பொறுத்து தொப்பையில் வெயிட் வந்தது அப்படின்னா பின்னாடி வந்து அந்த வளைவு வரும். அதே மாதிரி மேல் முதுகு வந்து வளையறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. மொபைல் யூஸ் பண்ணுறது, டிரைவிங் பண்ணுறது, கம்ப்யூட்டரில் ரொம்ப நேரம் உட்காண்ட்ருக்கிறது, அப்படிலாம் பார்த்திங்கன்னா முதுகு வந்து வளைஞ்சிருக்கும். கூன் போடுறது அப்படின்னு சொல்லுவோம். இது பேர் வந்து கைபோசிஸ், ஹஞ்ச் பேக் அப்படின்வோம். இந்த போஸ்டர் கரெக்ஷனுமே நான் சொன்ன அந்த வால் ஸ்ட்ரெச் இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் வந்து ஒரு பஸ் டிரைவராக இருக்கலாம், லாரி டிரைவராக இருக்கலாம், டெய்லி வந்து ஆஃபீஸ்க்கு வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் கார் டிரைவ் பண்ணி போகிறவங்களா இருக்கலாம். ஸோ உங்களுக்கெலாம் என்னென்னா போஸ்டர் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா நிறைய பேர் இப்போ வந்து ஸ்பாண்டிலைட்டிஸ் ப்ராப்ளம், கழுத்து வலி, முதுகு வலி, உங்களோட லோவர் பேக் பெயின் அதிலெல்லாம் ரொம்ப சஃபர் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க நீங்கள் ரெண்டு மணி நேரம் ட்ரைவ் பண்ணி இறங்குனீங்க அப்படின்னா சிம்பிள் சிம்பிள் ஸ்ட்ரெச்சஸ் பண்ணலாம். ஹிப்பை நல்லா புஷ் பண்ணி கொஞ்சம் பேக் பெண்ட் பண்ண ட்ரை பண்ணலாம், ஃபார்வர்ட் பெண்ட் பண்ண ட்ரை பண்ணலாம். உங்களோட கழுத்தை நல்லா மேலே கீழேன்னு மெதுவாக எடுத்துகிட்டு போங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் நின்ன இடத்துலேருந்தே பண்ணலாம், இல்லை உட்காந்த இடத்துலேருந்தே பண்ணலாம். இதுக்கு நீங்கள் செப்பரேட்டாக ஒரு ரூம் போய் பண்ணணுன்றது அவசியம் இல்லை. ஸோ கழுத்தை வந்து சைடில் நல்லா ரைட் அண்ட் லெஃப்ட் நல்லா திருப்பலாம். ஸோ இந்த மாதிரி neck exercise, back exercise, back எக்ஸசைஸுமே நான் சொன்ன மாதிரி அந்த வால் ஸ்ட்ரெச் எல்லாத்துக்குமே பண்ணலாங்க ஆக்சுவலாக. அப்படி முடியல அப்படின்னா அட்லீஸ்ட் கொஞ்சம் முன்னாடி பெண்ட் பண்ணுற மாதிரி கொஞ்சம் இடுப்பு பகுதி தசைகளுக்கு நல்லா அசைவு கொடுங்க. ஹிப் ரொட்டேஷன் அப்படின்னும் அந்த மாதிரி ஹிப்பை வந்து நல்லா ஒரு சர்க்கிள் மாதிரி இது பண்ணுங்கள். யாராக பார்த்தா நம்மளை வந்து தப்பாக நினைப்பாங்களோ அந்த மாதிரிலாம் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்களோட ஆரோக்கியத்தை வந்து நீங்கள் ஒழுங்காக வச்சுக்க முடியாது. நம்மளோட ஆரோக்கியத்துக்கு நம்ம என்ன பண்ணணுமோ அதை நம்ம பண்ணி ஆகணும். அதே மாதிரி உங்களோட கால்களை நின்னபடியே காலை மடக்கி நல்லா உங்களோட முட்டியை வந்து செஸ்ட்டுக்கிட்டே எடுத்துகிட்டு வர மாதிரி காலை மடக்கி எடுத்துகிட்டு வாங்க. மாற்றி மாற்றி ரைட் அண்ட் லெஃப்ட் கால் பண்ணலாம். ஸோ இது உங்கள் காலுமே ரொம்ப நேரம் ஒரே பொசிஷனில் வச்சு ட்ரைவ் பண்ணியிருப்பீங்க இல்லையா, ஸோ அதுக்குமே இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ போஸ்டருக்கு வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு சோஃபாவில் உட்காரும்போதோ இல்லை சேரில் உட்காரும்போதோ உங்கள் முதுகெலும்பை ஸ்ட்ரெயிட்டாக வச்சு உட்காருங்க. நாங்கள் யோகாவில் வந்து சக்ராஸ் அப்படின்வோம். சக்ராஸ்ன்றது ஒன்றும் இல்லைங்க, அதாவது அது ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் உங்களோட முதுகெலும்பில். ஸோ அந்த பாயிண்டில் வந்து நம்மளோட நரம்புகள் கிராஸ் ஆகி பிளட்டு வந்து வெவ்வேறு உறுப்புகளுக்கு போகும். ஸோ இந்த போஸ்டர் வந்து நீங்கள் ப்ராப்பராக இல்லை அப்படின்னா, உங்களோட முதுகெலும்பு ஸ்ட்ரெயிட்டாக இல்லை அப்படின்னா அந்த ஆர்கன்ஸ்க்கு போகிற பிளட் ஃப்ளோ வந்து எஃபெக்ட் ஆகும். அப்போ அந்த ஆர்கன்ஸ் வந்து சரியாக ஃபங்க்ஷன் ஆகாது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா உங்களோட முதுகெலும்பு வந்து ஸ்ட்ரெயிட்டாக வச்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். இன்கேஸ் உங்களுக்கு எதாவது பெண்ட் இருந்தது அப்படின்னா அதை எப்படி நீங்கள் கரெக்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி யோகா ஆசனாஸ் பண்ணி அதை கரெக்ட் பண்ணணும். ஸ்ட்ரெஸ்ஸுன்றது வந்து ஒரு காமன் வேர்ட் ஆயிடுச்சுங்க ஆக்சுவலாக. ஸோ யாரை பார்த்தாலும் ஸ்ட்ரெஸ்ஸுன்றாங்க. இந்த ஸ்ட்ரெஸ்ஸு கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா யோகாவில் வந்து நீங்கள் நல்ல மூச்சு பயிற்சி செய்யணும். மூச்சு பயிற்சி பண்ணுறதுலே வந்து நல்லா மூச்சை வெளியில் விடும்போது சாண்டிங் பண்ண வைப்போம். உங்களுக்கு என்ன மந்த்ரா உங்களுக்கு ஃபெமிலியராக இருக்கோ அதை வந்து நீங்கள் சாண்ட் பண்ணலாம். இப்போ உங்களோட ரிலீஜனில் உங்களுக்கு எதாவது மந்த்ரா தெரியும் அப்படின்னா நல்லா மூச்சை உள்ளே இழுத்துட்டு வெளியில் விடும்போது அந்த மந்த்ராவை சாண்ட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ப்ராப்ளம்க்குமே நிறைய ஆசனாக்கள், மூச்சு பயிற்சிகள் இருக்குது. ப்ராப்பர் கைடன்ஸோட கற்றுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறது வந்து it is better.
யோகம் தரும் யோகா யோகா பயிற்சியாளர் பவித்ரா பால்ராஜ் அவர்கள் வழங்கிய ஆலோசனைகள் கேட்டீர்கள்.